அனைவருக்கும் வணக்கம். Raghu, Royapuram Times. October 10 super star அவர்கள் நடித்த வேட்டையன் படம் திரையரங்கில் திரையிடப்படுகிறது. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, ஒரு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் இந்த மூணும் ஒரே நாளில் வந்தால் எப்படி நம்ம மக்கள் கொண்டாடுவாங்களோ அதே போல் மகிழ்ச்சி இந்த படத்தை திரைப்படத்தை தேட்டரில் பார்க்குறவங்க எல்லாரும் அன்றைக்கி கொண்டாடுவாங்க. இதை நான் ட்ரெய்லரை வச்சு சொல்லலை, படத்தில் நானும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிருக்கேன், நானும் அந்த படத்தில் சில ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து தைரியமாக உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேர் கேள்வி, இது ரஜினி சார் படமா இல்லை ஜேபிஎம் டைரக்டர் ஞானவேல் சார் படமான்னு எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்குது. என்னென்னா ட்ரெய்லர் அந்த மாதிரி மிரட்டுற மாதிரி வந்திருக்கு. இது முழுக்க முழுக்க ரஜினி சார் படமும் சொல்லலாம், டைரக்டர் ஞானவேல் படமும் சொல்லலாம். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டைரக்டர் ஞானவேல் சாரை நம்ம பாராட்டணும். எதுக்காகனா ஒரு துணிச்சலோடு ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு 1000 பேர் அட்மாஸ்பியர் ஆளுங்க வரைச்சி ஒரு ஸ்டேஜில் ஒரு டைலாக் கொடுத்து புது ஆர்டிஸ்ட்டுங்களை பேச வைக்கிறாங்க. அவங்க வந்து அட்மாஸ்பியராக போயிருப்பாங்க கூட தெரியாது, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் கிடையாது. ஏன்னா அவங்க நடிக்கும்போது நமக்கு தெரியுது என்னென்னா அது இயல்பாக வரணுக்காக அவர் முயற்சிக்கிறாரு. இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, புதுசாக நடிக்கிறவங்களை நம்ம வந்து ஆக்டிங் அந்த இடத்துல டைலாக் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ணும்போது அந்த க்ரௌடு வந்து சலசலப்பு ஆகிடும். என்ன இவங்க படம் எடுக்கிறாங்க, அவங்க அவ்வளோ டேக் போகிறாங்க, இவங்க போய் சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சொல்லி கொடுக்குறாங்களேன்னு சொல்லிவிட்டு அந்த க்ரௌடெல்லாம் கொஞ்சம் சலசலப்பு வந்துடுவாங்க. ஒரு டேக் ரெண்டு டேக், இப்போ மூணாவது டேக் வந்து அதுக்கு சீனியர்ஸஸ் அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் அது வந்து எப்படி எடிட்டிங் பண்ணுவாங்கன்றது நமக்கு ஒரு டைரக்டராக இருந்தாலும் நமக்கு தெரியும், அது எப்படி திரைக்கு வரணும்னு நமக்கு தெரியும். ஆனால் சாதாரணமாக வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இந்த விஷயத்த வந்து ஜெய்பீம் படத்துலையும் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை நடித்தவங்க ஒரு நடிகரே இல்லாதவங்களையும் ஒரு நடிகராக்கி அந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல் பண்ணவர் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. ஆனால் இது ஒரு முறை இந்த படத்தில் கிடையாது, 10-15 தடவை இந்த விஷயத்தை வந்து அந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அநேகமாக ஞானவேல் சார் வந்து ஒரு பத்திரிக்கையாளராக இருந்தாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த போராட்டம் குணம் அவரோட வந்ததா என்னன்னு தெரியல. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அநீதியை தட்டி கேட்கணுன்ற விஷயம் வந்து அவருடைய எண்ணம் வந்து இதில் வந்து தெளிவாக வந்து பண்ணியிருக்காரு இந்த படத்தில். படம் ஃபுல்லாக போராட்டங்கள் நிறைய இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு கதைக்களமோ இல்லை வந்து படப்பிடிப்போ நீங்கள் எந்த படத்தையும் எதிர்பார்த்துருக்க முடியாது. இந்த ஆண்டு மிக சிறந்த டைரக்டர் நம்ம ஜெய்பீம் டைரக்டர் ஞானவேல் சாரை தான் எல்லாமே சொல்லுவாங்க. அதற்கான உழைப்பை நான் அவர் வந்து பக்கத்தில் இருந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. மிக சிறந்த டைரக்டரு.
முதல் படம் சூர்யா சார் வச்சு பண்ணார். அது வந்து ஒரு ஹீரோயிஸ் படம் கூட கிடையாது. ஆனால் ஞானவேல் சார் படம். ஆனால் நம்மளால் கொண்டாட முடியாத காரணம் அது ஓடிடியில் வந்ததால். ஆனால் இந்த படம் நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். ஏன்னா திரையரங்கில் வருது இந்த படம். ஆரம்பத்தில் ரஜினி சாரை பார்த்தாலும் அமிதாப் பச்சன் சாரை பார்த்தாலும், ஆனால் முழுக்க முழுக்க நமக்கு நினைவில் நிற்க போகிறது ஞானவேல் சார் தான். இது வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த படம் திரைப்படத்தை தேட்டரில் போய் பார்த்தா தான் இந்த படத்துடைய முழுமையான விஷயத்தை நம்ம கொண்டாட முடியும். மற்றபடி நம்ம வேறு எதில் பார்த்தாலும் கண்டிப்பாக இந்த படம் வந்து நம்ம அந்த கொண்டாட்டத்தை வந்து நம்ம வந்து நிறைய மிஸ் பண்ணுறதா இருக்கும். அதால் இந்த படத்தை எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த ஆண்டு அதிக வசூல் ஆன படமும் அதிக நாள் ஓட படமும் இதாக தான் இருக்கும். ரஜினி சார் ஒரு 10 வருஷத்தில் படையப்பா பாஷாக்கு அப்புறம் இந்த படம் ரஜினி சாரை நம்ம ரொம்ப கொண்டாடுவோம். ஏன்னா ரஜினி சார் அவ்வளோ எஃபெக்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. இது வந்து ரஜினி சார் வந்து அதாவது நம்ம பாஷா பார்த்த மாதிரி இதில் அவரை பார்க்கலாம். உறுதியாக சொல்கிறேன். இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.